வணக்கம். தமிழ்நாட்டிற்கு இந்த பட்ஜெட்டில் பேரே இல்லை, தமிழ்நாட்டிற்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆவாஸ் யோஜனா திட்டமானது முதல் பட்ஜெட்டில் கொடுக்கப்பட்டது. ஆக்சுவலாக இந்த பட்ஜெட்டுடைய தொடர்கதையை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதியே எலெக்ஷனுக்கு முன்னாடியாக இந்த பட்ஜெட் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது சிறிய அளவில் பண்ணாங்க, அது பெருமளவில் இப்போ கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த ஆவாஸ் யோஜனா திட்டமானது மூணு கோடி மேலும் அளிக்கப்படுகிறது சொன்னதில் இப்போ பாருங்கள், அது தொடர்ச்சி தான். போன தடவை ஆவாஸ் யோஜனால இருக்கிற பயன் மத்திய அரசு திட்டங்களில் வர பயனாளிகள் ஆவாஸ் யோஜனால, அதாவது கலைஞர் வீடு கனவு வீடுங்கிற அது பிரதமரின் வீடு கட்டு திட்டம். அதில் போய் பார்க்குறோம், அதில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி பயனாளிகளை செக் பண்ண போகிறச்ச இந்திரா நகரில் வருது, அடையார் இந்திரா நகர். அந்த இடத்துக்கு அட்ரஸை போய் பார்க்குறோம். அங்கே அம்மா ஒருத்தங்க இருக்காங்க. ஆமாம்மா, போன வாரம் எங்கள் பேரை எழுதி போயிட்டு போனாங்க, ஆனால் அலாட்மெண்ட் முடிஞ்ச மாதிரி இன்னொருத்தர் பேரில் இருக்குது, அங்கே ஆளுங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இது எப்படி சாஸ்திரி நகர், இது எப்படி சாத்தியம்? ஒன்று. ரெண்டு ரெண்டாவது யாருனாக்கா இங்கே வரோம் அண்ணா நகரில், சாரி அடையாறில் இந்திரா நகர் பகுதியில் ஐஸ்வர்யா காலனி ஒன்று இருக்குது. அந்த அட்ரஸ் வருது. அங்கே போய் பார்க்குறோம், அந்த ஃப்ளாட்டில் வேறு யாரோ இருக்காங்க. அது ப்ர அது இண்டிவிஜுவலுடைய ஃப்ளாட்டு, அங்கே தனியார் கட்டப்பட்ட ஃப்ளாட்டு. அதில் எப்படி ஆவாஸ் யோஜனாவில் வாங்கினாங்க? இந்த ஊழலுக்கு பதில் சொல்ல முடியுமா? ரெண்டு. மூணாவது நைன் கூட கண் கூட பார்த்தது, ஜெயந்தி தியாகராஜா தியேட்டர்னு திருவான்மியூருக்குள்ள இருக்குது. அதுக்கு எதிர்த்த மாதிரி ரோடு இருக்குது. அந்த கார்னரில் ஒரு ப்ரைவேட் ஃப்ளாட்டு, அந்த ஃப்ளாட் அட்ரஸை கொடுத்து ஆவாஸ் யோஜனா பயனாளியாக மாறி அதை இன்னொருத்தருக்கு விற்று அங்கேருந்து அவர் ஓஎம்ஆருக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. இது மூணு. இப்படியாக அந்த தொடர்கதை தொடர்ந்து நீண்டுக்கிட்டே போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தாமோதரபுரம், அதாவது வந்து லட்சுமி நகர்னு சொல்கிறாங்க, திருவான்மியூர் பெசன்ட் நகரை கனெக்ட் பண்ணுற ஏரியாவில் அங்கே அந்த அட்ரஸ் வந்தது. அந்த அஞ்சு அட்ரஸையும் போய் பார்க்குறோம், அந்த மாதிரி டோர் நம்பரே கிடையாது. இவ்வளவு ஊழல்கள் மத்திய அரசு உங்களுக்கு ஒன்றும் செய்யலை, தமிழ்நாட்டை பேரை காணணும். tamilnadu செஞ்சிருக்க, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஆவாஸ் யோஜனா திட்டம் இப்பயும் வருகிறது. இதில் செஞ்ச ஊழலுக்கு நான் டாக்குமெண்ட் காட்டுறதுக்கு நாங்கள் ரெடி, இதை எடுத்து கொண்டு வந்து காட்டுவோம். நீங்கள் இது இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இப்படி கொடுத்த திட்டங்களில் tamilnadu ஊழல் புரிஞ்சுட்டு இன்னைக்கு டிஸ்லைக் லைக் இருக்கக்கூடாது, நேஷன்கிறது இருக்கணும்னு சொல்கிறாரு. இப்படி பண்ணானாக்கா மத்திய அரசு செய்யலைன்னு எப்படி சொல்கிறாங்க? இதெல்லாம் மத்திய அரசு திட்டம் தானே, இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? ஒரு கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும். இது மேலும் இந்த ஊழல் கதைகள் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.